Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முள்ளங்கி சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம முள்ளங்கி சாம்பாருக்கு தேவையான அளவு முள்ளங்கி நான் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். நமக்கு ஆயில் சூடாயிருச்சு, கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பல் வந்து நான் தட்டி சேர்த்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு வெங்காயம், 2 வரமிளகாவும் நான் சேர்த்துட்டேன். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு பூண்டு வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிருச்சு. பூண்டு வந்து நல்லாவே வதங்கிருச்சு. வெங்காயம் நமக்கு அதில் கொஞ்சம் இனிப்பு சுவை நமக்கு இருக்கணும், ஓரளவுக்கு வதங்கினா போதும். நம்ம இந்த டைமில் நம்ம கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற முள்ளங்கியை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். தண்ணியை இருத்துட்டு நம்ம முள்ளங்கி மட்டும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு எண்ணெயிலே வதங்கணும், நல்லா கலந்து விட்டுடலாம். முள்ளங்கி கட் பண்ணுறப்போ கொஞ்சம் தடிமனாக நம்ம கட் பண்ணணும். அது வெந்து வரப்போ அப்போ தான் நமக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், முள்ளங்கி ஓரளவுக்கு நமக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், வரமிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு 1 டீஸ்பூன். நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. கண்டிப்பா புஜி. நீங்க ஏன் கசின் டியாகோவை பார்க்க விரும்புறீங்க?
இந்த டைமில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம்.
ஹலோ டியாகோ. டியாகோ, இதுதான் என்னுடைய ஃப்ரெண்ட், பேரு புஜி. அந்த குட்டி கரடிக்கு ஒண்ணும் ஆகலையே.
நமக்கு முள்ளங்கி தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரணும். நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா போதும். அடுத்ததாக நம்ம வந்து பருப்பு வேக வச்ச பருப்பு நம்ம சேர்க்கணும். ஆல்ரெடி நான் குக்கர்லேயே வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நமக்கு நல்ல கொதி வந்து நமக்கு வந்து முள்ளங்கி ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், முள்ளங்கியுமே நமக்கு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன். நம்ம கரைச்சிட்டு இப்போ புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம பருப்பு வேக வச்ச குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தேங்காய் வந்து நம்ம மிக்சி சாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நமக்கு நல்லா கொதி வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காகவும் வந்துருச்சு. நல்லா முள்ளங்கி நமக்கு நல்லா வெந்தும் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு முள்ளங்கி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட மல்லியில் இருந்தால் இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு முள்ளங்கி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.